Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா தேங்காய் பால் சாதம் தான். நான் வந்து எப்பயும் மதியம் தான் கொடுப்பேன். கொஞ்சம் காய்கறியும் போட்டு தேங்காய் பால் சாதம் வைப்பேன். இன்றைக்கி வந்து காலையிலே கொடுக்குறனால தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு பால் அரைச்சி எடுக்கிற ஃபஸ்ட்டு பால் எடுத்துட்டேன். புதினா, பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே எடுத்துக்கல. பெப்பர் தூள் எல்லாம் வேண்டாம். கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஈடானது தான். நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன் தேங்காய் பாலில் வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சு கொடுக்குறது. இப்போ வந்து ஒரு அர்ஜென்ட்டு அப்படிங்கும் போது நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த ரைஸ் வந்து மார்னிங் கொடுத்துருக்கேன். எப்பயும் காலையில் வந்து அவளுக்கு சத்து மாவு தான் கொடுப்பேன், இல்லை ராகி கூழ் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து காலையில் ஏன் ரைஸ் கொடுத்தேன்னா, பாப்பா காலையில் பால் வந்து குடிக்கல. எப்பயுமே குடிப்பா, இன்றைக்கி குடிக்கல. சரி, அதனால நான் தேங்காய் பாலில் செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம், கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால்லையும் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அதனால கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். ஆயில் எடுத்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கொஞ்சம், புதினா கொஞ்சம், கருவேப்பிலை ஒன்று அப்படி எடுத்துட்டு அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் ஃபுல்லாக அந்த புதினா கொத்தமல்லியோட எசன்ஸ் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு ஒரு பொருளும் போட்டுக்கலாம். நான் சின்ன பூண்டாக ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் சீரகம் எப்பயுமே நான் எந்த ரைஸ் கொடுத்தாலும் சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்குவேன். உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றுற அரைச்சி எடுக்கிறோம் இல்லையா தேங்காய் பால், அதுதான் எடுக்கணும். லைட்டாக வெது வெதுப்பான சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தேங்காய் பால் அப்படியே ஃபஸ்ட்டு உள்ள தேங்காய் பால் அப்படியே நீட்டாக நமக்கு வந்துடும். ரெண்டு பூண்டு போட்டுட்டு சீரகமும் போட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் பால் உள்ளே ஊற்றிடுங்க. தேங்காய் பாலில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கோகோனட் மில்கில் வந்து ஹெல்த்தி ஃபேட் இருக்குது. அதனால் வெயிட் கெயின் ஆகும் குழந்தைக்கு, நேச்சுரலாகவே வெயிட் கெயின் ஆகும். அதுவும் இல்லாமல் பிரைனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிரைனுக்கு குழந்தைக்காக இதை நீங்கள் கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் கொடுங்க. விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறையாவே இருக்குது. விட்டமின் சி இருக்குது, விட்டமின் இ இருக்குது, கால்சியம் இருக்குது. குழந்தைங்களோட க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் அயன் இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. டைஜஷன் நல்லாகும் குழந்தைக்கு. அதுவும் இல்லாமல் வாய் புண்ணு அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா சூப்பராக சரியாயிரும். ஒரு 2 டைம்ஸ் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாவே அந்த புண்ணு சரியாயிரும். ஏன்னா நம்ம அதனால தான் இதில் வந்து மிளகாவோ மிளகுத்தூளோ எதுவுமே நம்ம போடலை. இந்த தேங்காய் பால் வந்து புண்ணு சரி பண்ணுறதுக்கு தான் தேங்காய் பால். எதனால பிரைன் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும்னா, கோகோனட் மில்கில் வந்து MCT இருக்குது. அது வந்து நல்ல பிரைன் டெவலப்மெண்ட் பண்ணும், குழந்தைங்கள நல்லா க்ரோத் பண்ணும். இது ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர் கூட. அதுவும் இல்லாமல் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா க்யூர் ஆயிரும். இன்ஃபெக்ஷன்ஸை வந்து வரவிடாமையும் தடுக்கும். குழந்தைக்கு 6 மந்த்லேருந்தே நீங்கள் தேங்காய் பாலில் சமைச்சு கொடுக்கலாம். 12 மந்த்லேருந்து நீங்கள் தாராளமாக பிரஸ்ட் மில்க்குக்கு ஈக்குவலான மில்க் மாதிரியே நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் என் குழந்தைக்கு 6 மந்த்லேருந்தே எப்பயுமே ஒரு சங்கு கோகோனட் மில்க்கு கொடுத்துட்டே தான் இருப்பேன். இப்போ வந்து இதில் சமைச்சு கொடுக்குறேன். நான் பழைய வீடியோ லிங்க் இதில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு நான் தேங்காய் பால் சாதம் செஞ்சு கொடுத்துருப்பேன். இதில் வந்து ஒரு சாப்பாடு மிச்சமே வைக்க மாட்டா. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிட்டுக்குவா. இது ரொம்பவுமே நல்லது கூட. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் 8 மாதம் அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி வச்சு கொடுக்கலாம். 6 மாதம் அப்படிங்கிற குழந்தைக்கு நீங்கள் வெறும் தேங்காய் பாலில் சாதம் வேக வச்சு லைட்டாக உப்பு போட்டு மிக்சியில் அடித்து கொடுக்கலாம். 8 மந்த் அப்படிங்கிற குழந்தைக்கு நீங்கள் இப்படி கொடுக்கலாம். சாப்பிடவே சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸ்கூல் போகிற பசங்க, ஒரு 10 வயசு வரை இருக்கிற பசங்களுக்கும் இப்போ நம்ம செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா இந்த சாப்பாடு எப்பயுமே பாப்பாவுக்கு செய்யும்போது நான் எனக்கும் கொஞ்சம் சேர்த்து செய்வேன். நான் 2 ஸ்பூன் சாப்பிடுவேன், பாப்பாவுக்கு மிச்சம்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் தேங்காய் பால்லேயே இந்த அரிசி வேக வைக்கிறோம் இல்லையா, அதனால அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம எதுவுமே போடுறதில்ல, வெறும் சீரகம் போட்டு நார்மலாக குழந்தைங்களுக்கு ரைஸ் கொடுக்கும்போது அந்த ரைஸை வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதனால தான் நான் எந்த சாப்பாடு செஞ்சாலும் சீரக பொடியை விட சீரகமாக போட்டு கொடுப்பேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சீரகம் பவுட்ரு போட்டு கொடுப்பேன். ஏன்னா சீரகத்தோடு கொடுக்கும்போது நல்ல செரிமானம் ஆகும், வயிறு வலிக்காது. பூண்டு கொடுக்கும்போது வயிறு வலி வராது. தேங்காய் பால் கொடுக்கும்போது நல்ல டைஜஷன் ஆகும், நல்லது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது விரும்பி சாப்பிட்டாங்கன்னா வீக்லி ட்வைஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. ஸ்கூல் பசங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நான் கொஞ்சம் நிறையாவே தேங்காய் பால் ஊற்றிருந்தேன். நான் வந்து குக்கரில் 5 விசில் விட்டுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்து, இல்லை ஒரு ஒரு ரைஸுக்கு வேறுபாடு இருக்கும் இல்லையா, அதனால் உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்தளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாப்பா அது மிச்சமே வைக்கலை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.